மாணவர்களே, நாம் 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடத்தில் முதன்மை பதிவேடுகள் அப்படிங்கிற பாடத்தை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். என்ன டெஸ்ட் அப்படின்னா, கணக்குகளின் வகைப்பாடுகளை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே நடத்தியிருக்கேன். என்னென்ன கணக்குகள் வகைப்பாடுகள் நம்ம சொல்லியிருக்கோம்? ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு இருக்கு இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டுகளும் சொல்லியிருக்கேனா இல்லையா? சரி, இப்போ இங்கே இந்த டேபிளில் ரெண்டு டப்பா வச்சுருக்கேன். ஒரு டப்பாவில் சொத்து கணக்கு, அதுக்கப்புறம் ஆள்சார் கணக்கு. இன்னொரு டப்பாவில் பெயரளவு கணக்கு, பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு டப்பா வச்சுருக்கேன். இந்த ரெண்டு டப்பாலையும் சரியான கணக்குகளுக்குரிய சீட்டுகளையும் நான் இங்கே குலுக்கல் முறையில் போட்டிருக்கேன். இந்த குலுக்கல் முறையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சீட்டை எடுக்கணும். எடுத்துட்டு அந்த சீட்டை என்ன பண்ணணும், சரியான டப்பாவில் சரியான கணக்கில் போடணும். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ரெண்டு டப்பா வச்சுருக்கேன். ஒன்று ஒரு டப்பாவில் சொத்து கணக்கு அப்படின்னு இருக்கும். அதே டப்பாவில் இன்னொரு பாகத்தில் ஆள்சார் கணக்குன்னு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா பெயரளவு கணக்குன்னு இருக்கும், பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்குன்னு ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுருப்போம். அதில் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக கணக்குகளை பற்றி குலுக்குச்சீட்டு முறையில் போட்டு வச்சுருக்கேன். இந்த குலுக்குச்சீட்டுகள்லேருந்து நீங்கள் ஒரு சீட்டை எடுக்கணும், எடுத்து பிரித்து படிக்கணும். படிச்சுட்டு எந்த கணக்கில் அதை போடணுமோ அதை கரெக்டாக நீங்கள் அதில் போடணும். ஓகேயா? புரியுதா சொல்கிறது? ஏற்கனவே நீங்கள் படித்ததெல்லாம் மைண்டில் இருக்குதானே, ஞாபகம் இருக்குல்ல? ஓகே. இப்போ ஒவ்வொருத்தராக நான் கூப்பிட்றேன். கூப்பிட கூப்பிட என்ன செய்யணும், வந்து அதை சீட்டை எடுக்கணும். சீட்டை எடுத்துகிட்டு என்கிட்ட காமிக்கணும். சீட்டை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், என்கிட்ட காமிக்கணும். காமிச்சிட்டு எந்த டப்பாவில் நான் போட போகிறேங்கிறத நீங்கள் காட்டணும். ஓகேயா? சரி, முதல்ல அனுஷ்காவா? ஓகே, எந்த சீட்டு எடுத்திருக்க?
கணிப்பொறி கணக்கு.
கணிப்பொறி கணக்கு. கணிப்பொறி கணக்கு எந்த கணக்கில் சேரும்?
சொத்து கணக்கு சார்.
ரைட், ஓகே, போடு. Very good, super. அடுத்து வா, சபரி விஜய் வா.
சபரி விஜய் சீட் எடுத்துட்டியா? Very good. என்ன கணக்கு வந்திருக்கு காட்டு.
விற்பனை கணக்கு.
ஓகே, விற்பனை கணக்கு எதில் சேருமோ அதில் கரெக்டாக டப்பாவில் போடு. எதில் போட்டிருக்க? சொத்து கணக்கில் வருமா? போடு. அடுத்து விற்பனை கணக்கு எதுலப்பா வரும்? அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கான்னு புரியுதா? ஓகே, அடுத்து வா லிங்கேஸ்வரன் வா, சீட்டெடு.
மாலதி கணக்கு சார்.
மாலதி கணக்கு. மாலதி கணக்கு எதில் வரும்?
ஆல்சார் கணக்கு.
போடு. ஆல்சார் கணக்கில் போட்டியா?
ஆ, போட்டேன் சார்.
Very good. அடுத்து முத்துநாயகி வா, குலுக்கு சீட்டில் ஒன்று எடு. என்ன கணக்கு வந்திருக்குன்னு காமி.
தள்ளுபடி கணக்கு.
தள்ளுபடி கணக்கு. தள்ளுபடி கணக்கு எதில் சேரும்?
பெயரளவு.
போடு. இங்கே இதில் பேரளவு கணக்கு எங்கே இருக்குது?
இந்தா இருக்கு.
Very good, super. சௌந்தர்யாவா? குலுக்கு சீட்டில் உனக்குரிய சீட்டை எடு. என்ன வந்திருக்குன்னு காமி.
ராஜன் கணக்கு.
ராஜன் கணக்கு. நல்லா காமி. ராஜன் கணக்கு. ராஜன் கணக்கு எதில் வரும்? பாரு எங்கே இருக்கு? ஓகே, அடுத்து ரோஷன் வா, சீட்டை எடு. பாரு என்ன வந்திருக்கு காமி.
கணினி பிரிவு கணக்கு.
கணிப்பொறி கணக்கு. கணிப்பொறி கணக்கு எதில் வரும்? பாரு எந்த எந்த கணக்கில் வரும் பாரு.
ஆல்சார்.
கணிப்பொறி கணக்கு எதில் பாரு?
சார் சொத்து.
டக்குன்னு போடு.
அது அதே தான்.
அதானா? என்னது அது?
திரவத்தின் ஆள்சார்.
கணிப்பொறி கணக்கு பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கா? போடு சீட்டு அதுக்குள்ளே போடு. விட்டு வா. கணிப்பொறி கணக்கு பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கில் வருமா? எந்த கணக்கில் வரும்? சொத்து கணக்கில் வரும். அடுத்து பா. உன் பேர் என்னப்பா? காவியதர்ஷினி வா, உனக்குரிய சீட் எடு.
என்ன வந்திருக்கு? என்னப்பா
நிறுவனம் கணக்கு.
நல்லா திருப்பி காமி. அருணா ஸ்டீல் நிறுவனம் கணக்கு. அருணா ஸ்டீல் நிறுவனம் கணக்கு எந்த கணக்கில் வரும்? ஆள்சார் கணக்கு. Okay, very good. அடுத்து ராதிகாவா? உனக்குரிய சீட் எடு.
காப்புரிமை கணக்கு.
என்னப்பா திருப்பி காட்டு, சீட்டை காமி.
காப்புரிமை கணக்கு.
காப்புரிமை கணக்கு. காப்புரிமை கணக்கு எதில் வரும்? 4 கணக்கு இருக்கு. ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு.
சொத்து கணக்கு.
Very good, super. அடுத்து வா, ஷேக் அப்துல்லாவா?
இந்தியன் வங்கி.
திருப்பி காட்டு. இந்தியன் வங்கி கணக்கு. இந்தியன் வங்கி கணக்கு எதில் சேரும்?
ஆல்சார்.
வெரி குட், போடு. அடுத்து பேர் என்ன? பாவனாவா?
சார் இயந்திரம்.
இயந்திரம் கணக்கு. ஓகே, இயந்திரம் கணக்கு எதில் வரும்?
இது ஆள் கணக்கு.
இயந்திரம் கணக்கு எதில் வரும்?
சொத்து கணக்கு.
பாரு,
சொத்து கணக்கு.
இயந்திரம் கணக்கு சொத்து கணக்கில் வருதா?
சொத்து கணக்கு. ஆமாம்.
Very good, super. அடுத்து வா, அவன் பேர் என்ன? சரவண முருகன் வா. என்னப்பா வந்திருக்கு?
முதல் கணக்கு.
முதல் கணக்கு. முதல் கணக்கு எதில் வரும்?
ஆல்சார்.
போடு, இங்கே பாரு, எதில் இருக்குன்னு பாரு. ஆள்சார் கணக்கு. Very good. அடுத்து அடுத்து யார் போடாமல் இருக்கீங்க? பா, கார்முகிலன். நல்லா தெரியுமா? கணக்கெலாம் படிச்சிட்டியா?
படிச்சுட்டேன் சார்.
இந்த சீட்லேருந்து ஒரு சீட் எடு. உனக்கு என்ன வந்திருக்குன்னு காமி.
உள்ளேற்றி செல்.
உள் ஏற்றிச்சல் செலவு கணக்கு. உள் ஏற்றிச்சல் செலவு கணக்கு எதில் வரும்? 4 கணக்கு இருக்குது. சொத்து கணக்கு, ஆள்சார் கணக்கு, இங்கே பார்க்கணும், பேரளவு கணக்கு, பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு. இந்த 4 கணக்கில் எதில் வரும்?
சொத்து கணக்கு. சொத்து.
சொத்து கணக்கில் வருமா?
இல்லைங்களா? உள்ளேற்றி செல்.
சொத்து கணக்கு.
போடு. உள்ளி ஏற்றிச்சல் செலவு கணக்கு, சொத்து கணக்குன்னு சொல்லியிருக்கான். சரியா? எதில் வரணும்? பெயரளவு கணக்கில் வரணும். உன் பேர் என்ன? புகழீஸ்வரன். புகழீஸ்வரன் வந்து இப்போ அவனுக்குரிய சீட்டை எடுக்க போகிறான். சீட்டை எடுத்துட்டு கரெக்டான இதில் போடுறானான்னு பார்ப்போம். என்ன கொடுத்துருக்கு உனக்கு? திருப்பி காமி. பாரத ஸ்டேட் வங்கி கணக்கு. பாரத ஸ்டேட் வங்கி கணக்கு எதில் வரும்?
ஆட்சர் கணக்கு.
ஆள்சார் கணக்கு. இங்கே பாரு, எடுத்துட்டு போடு. ஆள்சார் கணக்கு. Very good, super. வேறு யாரும் போட வேண்டியிருக்கா? லிங்கேஷ் எல்லாமே போட்டியா? இப்போ புரியுதாப்பா? ஸோ அப்போ கணக்கில் எத்தனை வகையான கணக்குகள் இருக்குது? 3 வகையான கணக்குகள் இருக்குது. ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு. இப்போ இந்த ஆள்சார் கணக்கே நம்ம எத்தனை வகையாக பிரிக்கிறோம்? 3 வகையாக பிரிக்கிறோம். என்னென்ன வகை கணக்கு? தனிநபர் கணக்கு, சட்டமுறை ஆள்சார் கணக்கு, பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு. சொத்து கணக்கு எத்தனை வகையாக பிரிக்கிறோம்? புலனாகும் சொத்து கணக்கு, புலனாகா சொத்து கணக்கு. பேரளவு கணக்கு ஒரே ஒரு வகை தான். சரியா? இப்போ இது புரிஞ்சு அவங்களுக்கு எல்லாருக்குமே? ஸோ அப்போ கணக்குகளின் வகைப்பாடுகள்ங்கிற இந்த பாடத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எத்தனை வகையான கணக்குகள் இருக்குது, அந்த கணக்குகளுக்கு நாம் எப்படி சரியான முறையில் போடணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தனிநபர் கணக்கு அப்படின்னா பெயர் சம்பந்தப்பட்டதாக வர்றது. தனிநபர் கணக்குனா என்னது? பெயர் சம்பந்தப்பட்டது. வினோத் கணக்கு, பரமன் கணக்கு அப்படின்னு வச்சுன்னா அது தனிநபர் கணக்கு. ஓகேயா? சட்டமுறை ஆள்சார் கணக்குனா ஒரு நிறுவனத்தோட பேர் வரும். சரியா? நிறுவனத்தோட பேர். இந்தியன் வங்கி கணக்கு, அருணா ஸ்டீல் நிறுவனம் கணக்கு, இந்த மாதிரி நிறுவனத்தோட பேர் வந்துச்சுன்னா சட்டமுறை ஆள்சார் நிறுவனம் கணக்கு. பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்குனா எப்படி வரணும்? கொடுபட வேண்டியங்கிற வார்த்தை முன்னாடி சேர்ந்து வரணும். கொடுபட வேண்டிய எந்த கணக்கு, வாடகை, சம்பளம், வட்டி, கூலி, பங்காதாயம் அப்படின்னு அந்த கொடுபட வேண்டிய வார்த்தை வந்து பின்னாடி இது வந்துச்சுன்னா அது பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு. சொத்து கணக்கை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து புலனாகும் சொத்து கணக்கு, கண்ணுக்கு தெளிவாக தெரியணும். அப்படி தெளிவாக தெரிகிறது எல்லாமே புலனாகும் சொத்து. அது மாதிரி என்னென்ன தெரியும்? கட்டடம், எந்திரம், அரைகலன், கணிப்பொறி, இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு ஈஸியாக தெளிவாக தெரியும் இல்லையா? ஸோ இது வந்து புலனாகும் சொத்து கணக்கு. அப்போ கண்ணுக்கு எது எதெல்லாம் தெளிவாக தெரியாது, நீ நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறது எப்படி புரிஞ்சுக்க முடியும் என்னால்? உன்னை பழகி பார்த்தா தான் தெரியும். ஸோ அது நற்பெயர், மதிப்புரிமை, காப்புரிமை, இதெல்லாம் வந்து புலனாகா சொத்து கணக்கு.
சரியா? நம்ம பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கில் பார்த்தோம் இல்லையா, கொடுபட வேண்டிய கூலி, வாடகை, சம்பளம்னு. அந்த கொடுபட வேண்டியங்கிற வார்த்தை இல்லாமல் வந்துச்சுன்னா அதெல்லாம் பேரளவு கணக்கு. வாடகை, கூலி, வட்டி, சம்பளம் அப்படின்னு மட்டும் வந்துச்சுன்னா அதெல்லாம் என்னது? இது பேரளவு கணக்கு. ஸோ அப்போ புரிஞ்சா? அப்போ இனிமே நீங்கள் எதையுமே தப்பு இல்லாமல் எழுதணும். நீ தப்பு இல்லாமல் எழுதணுங்கிறதுக்காகத்தான் இந்த இவ்வளவையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேயா? கணக்கு புரிஞ்சா? கணக்குகளின் வகைப்பாடு புரிஞ்சா? ஓகே, நன்றி.